எசேக்கியேல் 8வது அதிகாரம் முதல் வசனம். 6ஆம் வருஷத்து 6ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற போதும், கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் என் மேல் அமர்ந்தது. எசேக்கியேல் அவன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறான். அங்க மூப்பர்கள், யூதாவினுடைய தேசத்தினுடைய மூப்பர்கள் உட்கார்ந்திருக்கிறாங்க. எசேக்கியேலுடைய வீட்டுக்கு மூப்பர்கள் வந்திருக்கிறாங்க. மூப்பர்கள்னா பழைய ஏற்பாட்டில் மூப்பர்கள் என்பது தலைவர்கள், ஜனத்தினுடைய தலைவர்கள், அரசியல் நிர்வாக தலைவர்கள், சமூக தலைவர்கள். அரசியல், நிர்வாகம், சமூகம் இது சம்பந்தப்பட்ட தலைவர்கள், அவர்கள் தான் மூப்பர்கள் என்று பழைய ஏற்பாட்டில் அழைக்கப்பட்டார்கள். புதிய ஏற்பாட்டில் மூப்பர்கள் என்று அழைக்கப்படுவது பாஸ்டர்கள். சபையினுடைய மேய்ப்பர்களை தான் புதிய ஏற்பாடு மூப்பர்கள் என்று அழைக்கிறது. சில இடங்களில் வயது மிகுந்தவர்களை மூப்பர்கள் என்று அழைக்கிறது. மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன். மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள் என்றால் அந்த இடத்துல 40 வயசுக்கு மேற்பட்டவங்க, 40 வயசுக்கு மேற்பட்டவங்களை தான் அந்த இடத்துல மூப்பர்கள் என்று வயது வாரியா சொல்லுகிறது. குமாரர்கள், குமாரத்திகள், வாலிபர், அப்புறம் மூப்பர்கள். அதனால மூன்று விதமா அந்த மூப்பர்கள் என்ற வார்த்தை மூன்று விதமா Bible ல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம நடைமுறையில சபையில கொஞ்சம் சீனியரான ஒரு விசுவாசிய ஆவிக்குரிய சபைகள்ல அப்படி காரியம் உண்டு. ஒரு சீனியரான அல்லது வயது முதிர்ந்த ஒரு விசுவாசிய பாஸ்டர் தனக்கு ஊழியத்தில் உதவி செய்வதற்கு பயன்படுத்துவார். அவருக்கு மூப்பர்னு பேர். அது Bible ல அந்த அர்த்தத்தில் சொல்லப்படலை. நடைமுறையில் அப்படி பேர் வச்சிருக்கிறாங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா Bible படி மூப்பர் என்பது பாஸ்டரை குறிக்கிறது புதிய ஏற்பாட்டில். சில இடங்களிலே 40 வயதுக்கு மேற்பட்டவர்களை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அது ஜனத்தினுடைய சமூக சமுதாய தலைவர்களை குறிக்கிறது. இப்போ ஒரு தீர்க்கதரிசியினுடைய வீட்டுக்கு மூப்பர்கள் வராங்க. அப்படி ஒரு மூப்பர்களும் தீர்க்கதரிசியும் இன்னொரு வசனத்தில் சேர்த்து சொல்லப்படுறாங்க. 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். விக்கினத்தின் மேல் விக்கினம் வரும், துர்ச்செய்தியின் மேல் துர்ச்செய்தி பிறக்கும். அப்பொழுது தீர்க்கதரிசியினிடத்திலே தரிசனத்தை தேடுவார்கள். ஆனாலும் ஆசாரியனிடத்திலே வேதமும் மூப்பரிடத்திலே ஆலோசனையும் இராமல் ஒளிந்து போம். இந்த இடத்துல ஆசாரிய, தீர்க்கதரிசி, ஆசாரிய, மூப்பர் மூணு பேரையும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு.
தீர்க்கதரிசியினிடத்துல தரிசனத்தை தேடுவார்கள், ஆசாரியனிடத்துல வேதத்தை தேடுவார்கள், மூப்பரிடத்துல ஆலோசனையை தேடுவார்கள். ஒரு தீர்க்கதரிசி அவனுக்கு வருகிற தரிசனங்களை அவன் சொல்கிறான். வசனம் கூட தன்னுடைய அறிவிலிருந்து அவன் சொல்வதில்லை, தன்னுடைய நினைவிலிருந்து சொல்வதில்லை. வசனத்தை கூட கர்த்தர் வெளிப்படுத்துகிற வசனத்தை தான் தீர்க்கதரிசி சொல்றான். ஆசாரியன் தன்னுடைய அறிவிலிருந்து நினைவிலிருந்து வேதத்தை சொல்கிறான். Bible இப்படி போட்டிருக்கு, அதனால இப்படி செய்யக்கூடாது. Bible இப்படி போட்டிருக்கு, அதனால இப்படி செய்யணும். வேதத்தை தன்னுடைய அறிவிலிருந்து நினைவிலிருந்து எடுத்து சொல்கிறான். தீர்க்கதரிசி தன்னுடைய அறிவிலிருந்து நினைவிலிருந்து எடுத்து வசனங்களை சொல்ல மாட்டான். வெளிப்பாடாக வரக்கூடிய வசனங்களை தான் சொல்லுவான். மூப்பர்கள் வயதானவர்கள் அல்லது அனுபவம் உள்ளவர்கள், தலைவர்கள், அவர்கள் ஆலோசனை சொல்வார்கள். அது வசனத்தை நினைவிலிருந்து அறிவிலிருந்து எடுத்து சொல்ல மாட்டாங்க, வெளிப்பாடும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அது வசனத்துக்கு ஒத்த ஆலோசனையா தான் இருக்கும், வசனத்துக்கு முரணான ஆலோசனையா இருக்காது. அந்த மூப்பர்கள் என்று சொல்வது அனுபவசாலிகள் என்று சொல்லலாம். அனுபவசாலிகள் சில நேரங்களில் 3 பேரும் 3 தன்மையும் ஒருத்தர்கிட்ட இருக்கும். ஒரே நபரே தீர்க்கதரிசியாகவும் இருப்பாங்க, ஆசாரியனாகவும் இருப்பாங்க, மூப்பராகவும் இருப்பாங்க. சில சில நேரங்களில் 2 தன்மை ஒருத்தர்கிட்ட இருக்கும், சில நேரங்களில் ஒரு தன்மை தான் ஒருத்தர்கிட்ட இருக்கும். நீங்க புதிய ஏற்பாட்டில் போனீங்கன்னா ஒருத்தங்கிட்ட 3 தன்மையும் இருந்தது. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், அங்க பவுல் என்கிற மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் தீர்க்கதரிசியாகவும் இருந்தான், ஆசாரியனாகவும் இருந்தான், மூப்பனாகவும் இருந்தான். எப்படி நீங்க கேட்கலாம். பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பாஷித்து, வேத வாக்கியங்களை நியாயங்களை சம்பாஷித்து. Jesus வின் இரத்தத்தால கழுவப்பட்ட எல்லாரும் ஆசாரியர்கள். அந்த அடிப்படையில நம்ம எல்லாரும் ஆசாரியர்கள் தான், ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் ஆசாரியர்கள். அந்த அடிப்படையில பவுல் ஆசாரியன். பவுல் ஒரு தீர்க்கதரிசி என்று அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தினுடைய ஆரம்ப வசனங்கள் சொல்லுகின்றன. பவுல் ஒரு தீர்க்கதரிசி.
அப்போஸ்தலன் ஆகிறதுக்கு முன்னால அவன் தீர்க்கதரிசியாகவும் போதகனாயும் இருந்தான். அவனை ஏன் மூப்பன்னு சொல்றான்னா, அவன் இந்த அப்போஸ்தலர் 17 அதிகாரத்துல வாலிபன் கிடையாது, 40 வயதை தாண்டி விட்டான். அதனால அவனை அனுபவசாலி. அவன் என்ன சொன்னான் அந்த இடத்துல? தரிசனங்களை சொன்னான், வெளிப்பாடுகளை சொன்னான், தீர்க்க தரிசனங்களை சொன்னான் என்று எழுதப்படலை. வேத வாக்கியங்களின் நியாயங்களை பற்றி சம்பாஷித்தான். பிரசங்கம் பண்ணினான், போதித்தான் என்று அந்த இடத்துல இல்லை. அதற்கான சூழ்நிலை, வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கல. அதனால் அந்த உரையாடல் 1 to 1 பேசும்போது, மற்றவங்ககிட்ட பேசும்போது வேத வசனங்களை பற்றி பேசினான். வேத வசனங்களில் இருக்கிறதை எடுத்து பேசினான். ஆக ஒரே மனிதன், அவன் மூப்பனாயும் இருக்கிறான், தீர்க்கதரிசியாகவும் இருக்கான், ஆசாரியனாகவும் இருக்கான். அவன் ஒரு தரிசனத்தை சொல்லாமல், ஒரு ஆலோசனையை சொல்லாமல் வேத வசனத்தை எடுத்து சொன்னான். ஆக வேத வசனத்துல எல்லாமே இருக்கு. வேத வசனத்துல ஆலோசனையும் இருக்கு, வேத வசனத்துல தீர்க்க தரிசனமும் இருக்கு. வேத வசனத்தை எடுத்து சொன்னாலே அது தீர்க்க தரிசனமா மாறிடும் கேட்கிறவனுக்கு. வேத வசனத்தை எடுத்து சொன்னாலே கேட்கிறவனுக்கு அது ஆலோசனையா மாறிடும். என்ற போதிலும் தீர்க்க தரிசனம், தரிசனம், வெளிப்பாடு என்று ஒன்று இருக்கிறது பிரத்யேகமாக. அது தீர்க்கதரிசி அதை நிச்சயமாக கர்த்தர் சொல்லும் போது அதை சொல்ல வேண்டும். ஆலோசனை ஒன்று இருக்கிறது. அது வசனத்துக்கு வெளியில் இருக்கிற ஆலோசனையா இருக்கலாம். எந்த கடையில போய் பொருள் வாங்கணும் ஒரு ஆலோசனை சொல்லணும், அல்லது உடல் நலத்தை பத்தி ஒரு ஆலோசனை சொல்லணும், இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடாதீங்கன்னு. அது Bible ல நேரடியா இருக்காது. ஆனா வேதத்துக்கு முரண்படாத ஆலோசனையா அது இருக்கணும், அவ்வளவுதான். அனுபவத்திலிருந்து சொல்லலாம். இல்லை பிரயாணத்தை பத்தி சொல்லும்போது அனுபவத்திலிருந்து சொல்லலாம். இப்படி பண்ணுங்க, இப்படி பிரயாணம் பண்ணுங்க, இப்படி உணவு காரியங்கள்ல இப்படி இருங்க, பொருட்களை போய் இப்படி இந்த இடத்துல வாங்குங்க. இது அனுபவத்துல சொல்லப்படுகிற ஆலோசனை. அதனால ஆக ஆண்டவர் மூன்று காரியங்களை நமக்கு தருகிறார். ஆலோசனை, வேத வசனங்கள், வெளிப்பாடுகள். மூன்று விதமான மக்களை வைத்திருக்கிறார். சில நேரங்களில் மூன்று தன்மைகளையும் ஒரு மனிதனுக்கே கூட கொடுத்திருக்கிறார். அதனால நாம் அதை பெற்றுக்கொள்வோம். எனக்கு தீர்க்கதரிசி மட்டும் போதும், வேதத்தை சொல்றவன் வேண்டான்னு விட்டுற வேண்டாம். வேதம் மட்டும் போதும், எனக்கு தரிசனம் வேண்டான்னு விட்டுற வேண்டாம். இந்த ரெண்டும் போதும், ஆலோசனைலாம் எனக்கு அந்த அட்வைஸ்லாம் வேண்டாம். அது வேதம் சொல்றாங்க, கர்த்தர் எழுதுனதை சொல்றாங்க, இது வெளிப்பாடு, கர்த்தர் சொன்னதை சொல்றாங்க, என்ன ஒன்று ஆலோசனை என்று ஆலோசனையை கேட்கிற இடத்தில் ஞானம் உண்டு. ஆலோசனையை கேட்கணும். மோசேயுடைய மாமனார், அவன் ரட்சிக்கப்பட்டவன் கிடையாது, அவன் பூஜாரி. அவன் வயது முதிர்ந்த வயதிலிருந்து ஆலோசனை சொன்னான். நீங்களே மக்களுடைய வழக்கெல்லாம் தீர்த்தா நேரமும் இருக்காது, உங்க பலமும் இருக்காது, உங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. சின்ன வழக்குகளை மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொடுங்க, பெரிய வழக்குகளை மட்டும் நீங்க எடுத்து விசாரிங்க என்று ஒரு ஆலோசனை சொன்னான். அந்த ஆலோசனையை மோசே ஏற்றுக்கொண்டான். கர்த்தரும் அதை அங்கீகரித்தார். அதனால நமக்கு ஆண்டவர் ஆலோசனையையும் வேதத்தையும் வெளிப்பாட்டையும் கட்டளையிடுவாராக. ஆமென்.